அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இறைசக்தி வழிபாட்டிற்காகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுவாகவே வந்து அமைஞ்சிருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 7ஆம் தேதி, தை மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான பரிகாரங்களுக்கும் நிச்சயமாக நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தாண்டி இது தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைங்க, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 777 அப்படிங்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. இது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பிப்ரவரி மாதத்தின் 7ஆம் தேதி இங்கே ஒரு 7 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது தை மாதத்தின் 25ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 2 + 5 7 அப்படின்னு வந்து கிடைக்குது. அப்போ 777 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் கல்லுப்பில் ஒரு குறிப்பிட்ட பொருளை குத்தி வைப்பதன் மூலமாக 15 நாட்களில் பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீரில் எண்ணி 7 7 ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னாவே எண்ணி வைக்க இடமில்லாத அளவுக்கு பணம் சேரும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கைப்பிடி அரிசியின் மீது ஒரு குறிப்பிட்ட இலையை வச்சோம்னாவே 7 நாட்களில் 7 லட்சம் கூட கிடைக்கும் அளவுக்கு நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். இந்த 3 வீடியோவில் சொல்லியிருக்க பரிகாரமுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதிகப்படியான பலன்கள் தரக்கூடியதாகவே இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இரவு 7 மணியிலிருந்து 7 நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் செய்யலாம், அல்லது 7 மணியிலிருந்து 7 மணி 59 நிமிடங்களுக்குள்ளே செய்யுங்க. இப்படி நேரம் பார்த்து செய்ய முடியாதவங்க இரவு 12 மணிக்குள்ளே நான் சொன்ன அந்த 3 பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இன்றைய நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை, இது கூட 777 போர்ட்டல் இருக்கக்கூடிய நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தாங்க.
இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நான் மேலே சொன்ன அந்த 3 பரிகாரத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டீங்க அப்படின்னாலுமே இதையும் வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் பெஸ்ட்டான டைம் அப்படின்னு பார்க்கும்போது இரவு 7 மணியிலிருந்து 7 மணி 7 நிமிடங்கள் வரைக்கும் அந்த 7 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா 7 மணியிலிருந்து 7 மணி 59 நிமிடங்கள் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் செய்யலாம். அதெல்லாம் உங்களால் பார்த்து கரெக்டாக பண்ண முடியலைன்னா மட்டும் இரவு 12 மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இதை செய்யறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இன்றைக்கி இங்கே சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்கன்னா கூட அங்கேருந்து கூட இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இந்த பேப்பர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணக்கூடாது. அந்த கார்னரெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்களே அப்படியே கையிலேயே வந்துட்டு கிழிங்க. இப்போ தனியாக ஒரு பேப்பர் வச்சுருக்கீங்க, இண்டிவிஜுவல் சீட்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பேப்பரையுமே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நான் சொல்கிற மாதிரி வந்து பயன்படுத்துங்க. இப்போ இந்த பேப்பர்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய 4 பக்கங்கள் இருக்கும் இல்லையா, இந்த 4 பக்கமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஈக்குவலாக வந்துட்டு இருக்கும். அதாவது கட்டிங் வந்து நீட்டாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்மளுடைய கைகளால் வந்துட்டு கிழிக்கணும். இந்த 4 கார்னரையுமே வந்துட்டு நீங்கள் கிழிக்கணும். மேலே கீழே 2 சைட்லேயும் வந்துட்டு நீங்கள் கிழிங்க. கொஞ்சம் கோணல் மாணலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு இதை கிழிச்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு blue colour, red colour ink வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கணும். இந்த 2 கலரில் ஏதாவது ஒரு கலர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. Black colour மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இது பட்டை வந்து சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், சமையலறையில் ஆல்ரெடி பயன்படுத்துகிற பட்டையாகவும் இருக்கலாம். இப்படி பட்டையை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை இப்போ உங்கள் வீட்டில் சின்னமன் பவுடர், அதாவது பட்டை வந்து பவுடர் மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கூட வந்துட்டு எடுத்துக்கலாம். ரெண்டில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து தேவைப்படுது. முனை உடையாத அரிசியாக நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இது பச்சரிசியாகவும் இருக்கலாம், சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி, ரேஷன் அரிசி, பாசுமதி அரிசின்னு எதுவாக வேணால் இருக்கலாம். 7ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
பெட்ரூமில், ஹாலில், பால்கனியில் எங்கே உங்களுக்கு விருப்பமாக இருக்குதோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் மேலே உங்களுடைய பேர் வித் இனிஷியலோட கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இல்லைன்னா தமிழ்லையும் கூட எழுதலாம். கீழே வந்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை வந்துட்டு எழுதுங்க. வருடம் எழுதும்போது 4 டிஜிட் வர மாதிரி எழுதுங்க. இதுக்கு கீழே வந்துட்டு 777 மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே உங்களுடைய விருப்பங்களை வந்துட்டு எழுதணும். 7 விதமான விருப்பங்கள், அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, 7 விதமான விருப்பங்கள் இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? நியாயமான கோரிக்கைகளை வந்துட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு எழுதுங்க. மொத்தம் 7 லைன் வரும். 7 கோரிக்கையும் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், இந்த மாதிரி எது உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரு 7 வந்து எழுதுங்க. எழுதிட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே அந்த பட்டை பொடி அல்லது இந்த முழு பட்டை, அது கூட இந்த 7 அரிசி இதையெல்லாம் வச்சு அந்த பேப்பரை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த பட்டையோ அரிசியோ வந்துட்டு கீழே விழுகாத மாதிரி நீங்கள் அந்த பேப்பரை வந்துட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பேப்பரை வச்சுட்டு கண்களை மூடி இப்போ எழுதுனீங்க இல்லையா, இந்த விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். என்னென்னவெல்லாம் எழுதுனீங்களோ அதெல்லாம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். கூடவே 777 magic begin now, 777 magic begin now, 777 magic begin now அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற சமயத்தில் கூட இதை வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு தாராளமாக டைப் பண்ணலாம். ஏன்னா ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் இப்போ எல்லாருமே டைப் பண்ணுவதன் மூலமாகவும் இது சீக்கிரமாக வந்து நிறைவேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து உண்டு. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்ஸில் வைக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், இல்லைன்னா பீரோவில் ட்ரெஸ்ஸு கடியில் வைக்கலாம், பெட்டு கடியில் வைக்கலாம். எங்கே வேணுமோ அங்கே நீங்கள் பத்திரமா வந்துட்டு இதையை வச்சுக்கோங்க. எத்தனை நாள் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கணும். 25ஆம் தேதி இரவோ அல்லது அந்த நாளில் உங்களுக்கு எப்போ முடியுதோ அந்த சமயத்தில் இந்த பட்டை பொடி அல்லது முழு பட்டை, இந்த 7 அரிசி இதெல்லாம் வந்துட்டு எங்கேயாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுருங்க. இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. Thank you universe அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த நாட்களுக்குள்ளார உங்களுடைய விருப்பங்கள், அதாவது சின்ன விஷயமா கேட்டிருந்தீங்கும் போது அது கட்டாயம் வந்து நடந்திருக்கும். கொஞ்சம் பெரிய அளவில் கேட்டிருந்தீங்க, இப்போ சொந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்லையா, ஆனால் அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். சரியான சமயத்தில் உங்களுக்கு சொந்த வீடும் அமைஞ்சிரும். நம்பிக்கையோடு வந்துட்டு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.